على رسوله الكريم. أما بعد. ஃபைசி நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய வாழ்க்கையில் பல படிப்பினைகள் நமக்காக அல்லாஹ் தஆலா உருவாக்கின்றான். அவருடைய வாழ்க்கை எந்த விஷயத்தை எடுத்து பார்த்தாலும், எந்த துறையை எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த ஃபைசி நாயகம் அவர்களுடைய வரலாற்றிலே பல படிப்பினைகளை வைத்திருக்கிறான். ஒருவன் தன் வாழ்க்கையை ஜெயித்து வெற்றி பெற்று வந்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அப்ப ஃபைசி நாயகம் சொன்னாங்க, இப்ப நான் உங்க முன்னாடி நிக்கிறேன், பையத்து கொடுக்குறேன், நூரி சர்க்கார்ட்ட பையத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் என்னோட தாயோட துவாதாமா அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய பெற்றோருடைய துவானால தான் அல்லாஹ் தஆலா என்னோட அந்தஸ்தை உயர்த்திருக்கிறான் என்பதாக ஃபைசி நாயகம் அவங்க சொன்னாங்க. எப்படி ஃபைசி நாயக் அவங்களுக்கு ஒரு அண்ணன் 3 தம்பி இருந்தாங்க. அப்போ ஃபைசி நாயகம் அவங்க வந்து தன்னுடைய தாய்க்கு ரொம்ப சுருமை செஞ்சாங்க. மற்றவங்க எல்லாம் வெளியே போயிடுவாங்க. ஃபைசி நாயகம் வந்து சின்ன வயதிலே தன்னுடைய தாய்க்கு துணி துவைக்கிறது, சாணம் பூசுறது போன்ற பெண்களோட எல்லா வேலையும் செய்வாங்க. அதன் காரணமாக தன்னுடைய தாய் வந்து பெண்களுடைய அந்த ட்ரெஸ் போட்டு ஃபைசி நாயகத்தை அலங்கரித்து சந்தோஷப்படுவாங்க. ஃபைசி நாயகத்துக்காண்டி தன்னுடைய தாய் துவா செய்வாங்க, யா அல்லாஹ் என்னுடைய மகனை வந்து நீ வழியாக்கிறீ அல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதன் காரணமாக நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன், என்னோட அந்தஸ்து உயர்த்திருக்கிறாங்கன்னா என்னோட தாயோட துவா தான் என்று ஃபைசி நாயகம் சொல்லி காமிச்சாங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய தகப்பனார் வந்து கடைசி 3 வருடம் உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. அப்போ கூட தன்னோட ஃபைசி நாயகம் அவங்க தான் அவங்களுடைய மனஞ்சோடத்தை நீக்கிறது, அவங்க உதவி செய்யறது, அவங்க சாப்பாடு விடுறது, எல்லா வேலையும் தன்னுடைய தகப்பனாருக்கு ஃபைசி சர்க்கார் தான் பார்த்தாங்க. ஃபைசி சர்க்காருக்கு பின்னாடி ஒரு 3 தங்கச்சி பிள்ளைங்க வந்தாங்க. அவங்களுக்கு கட்டி கொடுக்கறது, கல்யாணம் பண்றது, பண்ணி வைக்கிறது எல்லாமே ஃபைசி நாயகம் தான். அண்ணன் தம்பி யாருக்கும் உதவிக்கு வரல. இப்பொழுது அவங்களுக்கு சீர் செய்யறது, பிள்ளைக்கு பேர் வைக்கிறது, உறவினர்கள் எல்லாத்தையும் தன்னுடைய தாய் மாதிரி தன்னுடைய வீட்டுல வச்சு 3 தங்கச்சியும் கல்யாணமும் பண்ணி வச்சு தன்னுடைய தாயும் தன்னுடைய வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டாங்க. ஃபைசி நாயகம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய சேவை பண்ண தெரியுமா? ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஐஷா ரலியல்லாஹு மடியில தான் பார்த்தாங்க. அந்த மாதிரி ஃபைசி சர்க்கார் அவங்களுடைய நெஞ்சில தான் தன்னுடைய தாயாரை பார்த்தாங்க. அப்படிப்பட்ட பெரும் பாக்கியம் பெற்ற இறைநேசர்கள் அவர்கள் தான் ஃபைசி சர்க்கார். அது மட்டும் இல்ல, ஃபைசி சர்க்கார் வந்து தன்னுடைய தாயினுடைய துவானால தான் நான் வந்து அந்தஸ்து பெரிதான அப்படின்னு சொன்னாங்க. இது ஃபர்ஸ்ட் படிப்பினை. ரெண்டாவது என்னன்னா, ஒரு முஃமின் வந்து ஏமாறவும் மாட்டான், ஏமாற்றவும் மாட்டான். இப்படி பார்க்கும்போது ஃபைசி நாயகம் அவங்க வந்து வீட்டுல வந்து காசு இல்லாத காலம், தன்னுடைய தந்தை இல்லை. அப்போ இப்ப தாய் இருக்கும்போது காசு இல்லை, செலவு காசுன்னு சொல்லி அவங்க ஊர் திருப்பந்துருத்தி, அங்கேயும் தஞ்சாவூருக்கு 50 கிலோமீட்டர் அவங்க நடந்தே சென்றுவாங்க தஞ்சாவூருக்கு. இப்ப அங்கேருந்து சென்னை போகணும்னு சொல்லி ஒரு ட்ரெயின்ல வந்து ஏறிடுவாங்க. ட்ரெயின்ல போனா டிடிஆர் வருவான். ஃபைசல் என்ன செய்வாங்கன்னா, அந்த டிடிஆர் வரும்போது சீட்டு கடையில போய் ஒளிஞ்சிருவாங்க.
அங்க உள்ளவங்க சொல்லி இந்த மாதிரி இந்த காசு இல்லை நீ பாத்துங்கன்னு சொல்லி ஏறிடுவாங்க. டிடிஆர் வந்து போயிடுவாங்க. சென்னையில போய் இறங்கிடுவாங்க. இறங்கினோம்னா ஒரு ஹோட்டல்ல போய் வேலை செய்வாங்க. ஒரு 4 மாசம் 5 மாசம் வேலை செஞ்சோம்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா காசு கொடுப்பான். அந்த காசை திருப்பி தன்னுடைய தாயாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி வருவாங்க. வரும்போது ஒரு டிக்கெட் தானே இருக்கணும். ஆனா பைசா இருக்கிற அவங்க வந்து 2 டிக்கெட்டா இருப்பாங்க. காரணம் என்ன, நான் வரும்போது தனியா வந்தேன், அதாவது ட்ரெயின்ல காசு இருக்காம ஏமாத்தி வந்துட்டேன். அல்லாஹ் தாலா இதன் காரணமாக என்னை பிடிச்சானா, நீ ஏமாத்தி வந்துட்ட, அதனாலதான் நான் உன்னை வந்து வேதனை போட்டு அதான் முதல்ல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த சின்ன வயதிலே அல்லாஹ் தாலா பைசி நாயக்கரை கல்வில போட்டான். பைசி நாயகம் ஒரு பையத்தும் இல்லை முறியதும் இல்லை. ஆனா அந்த வயதிலையும் அல்லாஹ் தாலா தக்குவா, பைசி நாயகம் அவங்க தக்குவா பண்ணாங்க. இது வந்து பைசி நாயகம் வந்து யாரும் ஏமாற்றுறது கிடையாது. அது மட்டும் இல்ல, பைசி நாயகம் அவங்க ஏமாறவும் மாட்டாங்க. ஒரு கடன்காரன் வந்து அசரத் எனக்கு ரொம்ப காசு தேவைப்படுது, ஒரு 50 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி பைசி நாயகிட்ட வாங்கிடுவாங்க. பைசி நாயகம் வந்து சரி கேட்கிறாருன்னு சொல்லி 50 ரூபா கொடுத்துருவாங்க. கொடுக்கும்போது அந்த நம்பரை பார்த்து கொடுப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தா அடுத்த நாள் அந்த கடன் வாங்கின வந்து 50 ரூபா கொடுத்துரும். பார்த்தா அதே நம்பரா தெரியுது. ஆஹா, இவன் வந்து நம்மள்ட்ட ஏதோ மோசடி செய்ய பாக்குறான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அடுத்த நாள் வந்து எனக்கு ஒரு அஜித் அவசரமா ஒரு 10,000 தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே பைசா நாங்க தெரிஞ்சிச்சு நம்மளை ஏமாத்த வரான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவே நான் அதே 50 ரூபா இருக்கு ஒரு ஹதியாப்பா எனக்கு கடனே வாங்கலாம்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. தெரிஞ்சிருச்சு பைசா இவன் வந்து நம்மளை ஏமாத்த வரான், நம்ம ஏமாறக்கூடாது, ஒரு மூமெண்ட் ஏமாற மாட்டான், ஏமாற்ற மாட்டான் என்பதற்கு இணங்க பைசா அவங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, பைசா அவங்க வந்து நேரங்கள் மேலாண்மை, அதாவது ஒவ்வொரு நேரத்தையும் கனிமத்தாக பயன்படுத்துவாங்க. காலையில எந்திரிச்ச உடனே 1.5 மணி நேரம் குர்ஆன் ஷரீஃப்ல ஃபைசினா வந்து காலத்தை கழிப்பாங்க. அதாவது அவங்களோட பீர் பையன் சொல்றாங்க, ஃபைசினா அவங்க வந்து தலையை மறைச்சிட்டு குர்ஆன் வந்து நான் குர்ஆன் ஒவ்வொரு இடத்துல ஓதும் போதும் அழுதுகிட்டே ஓதுவாங்க. அதிகமான பாசல் பாசல் செய்வாங்க. இப்போ அவங்களோட முரீதுமார்கள் யாராச்சும் சர்க்காரை பார்க்கணும் வந்தா அவங்களோட பிள்ளைங்க சொல்லுவாங்கன்னா ஃபைசினா வந்து தலையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃபைசினா அவங்க வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்லேயே இருப்பாங்க. அதே மாதிரி வெளியே வாக்கிங் போகும்போது அங்க ஒரு மைதானம் இருக்கும். அங்க போயிட்டு இருக்கும்போது பின்னாடி சின்ன சிறு வயசு பிள்ளைங்களாம் வருவாங்க. அவங்களுக்கு தண்ணியில ஓதி விட்டுட்டு யாரோட தேவைகளுக்கு துவா செஞ்சுட்டு ஃபைசினா அவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு நிஸ்பத்துக்கு ஓது பார்ப்பாங்க. அதே மாதிரி ஷேகோட எல்லா விஷயத்திலையும் வந்து அளவு கொடுத்துருப்பாங்க. ஷேகுக்கு எப்படி அளவு கத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபைசினாக அவர்களை பார்த்தா இருக்கணும். நம்ம என்னன்னா ஏதோ இருக்கிறோம். ஆனா ஃபைசிநாயகம் அவங்களோட பெரிய கராமத்து என்ன தெரியுமா? நூரி நாயகம் வந்து காலையில நூரி நாயகம் நைட்டு இரவுல பயன் பேச ஆரம்பிச்சுன்னா 5-6 மணி நேரம் பேசுவாங்க. ஃபைசிநாயகம் வந்து அத்திரத்துல உட்காந்து தலை குனிஞ்சு ரொம்ப அதவா இருப்பாங்க. அதை பார்த்து எல்லா முரீதுமார்களும் ரொம்ப பொறாமப்படுவாங்க, எப்படி ஃபைசிநாயகம் இப்படி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா கால் வலிக்க வலிக்க ஃபைசிநாயகம் வந்து தன்னுடைய சர்க்காருக்கு வந்து வேறுபாயிரும் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த அத்திரத்துல 5 மணி 6 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. இறுதியாக ஃபைசிநாயகம் வந்து கடைசியா ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். பைசநாயகம் வந்து கீழக்கரையில இருக்கிறாங்க. அப்போ அந்த கீழக்கரையில ஒரு கல்லூரி பேராசிரியர் வந்து கேட்குறாங்க, சர்க்கார் நீங்க வந்து கொஞ்ச நேரம் உரையாற்றுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பைசு சர்க்கார் வந்து மாணவர்கள் உரையாற்றுறாங்க. சர் செல்லா ரீ செல்லா, அல்லாவை தேடு, அல்லாவை அடையுங்கள், அல்லாவை காதலியுங்கள், அல்லாவுடன் இருங்கள், அல்லாவுக்காக அர்ப்பணிகள் என்பதாக பைசநாயகம் வந்து தலைப்படுத்தி சொல்றாங்க. அந்த பேச்சு வந்து எல்லா மாணவர்களுக்கும் வந்து ஈர்ப்பு கொண்டு பைசநாயகத்தை ரொம்ப பிடிச்சி போச்சு. பைசநாயகம் அந்த இடத்துல கொஞ்சம் உடல் சரியில்லை, வெளியே பைசநாயகத்துக்கு வெளியே போறாங்க. ஆனா அந்த மேடையில இன்னொரு பேச்சாளர் இருக்கிறாரு. அவர் வந்து சொல்லுறாரு, நான் எந்த மேடையிலுமே நாற்காலியை பத்தி பயம் பேசுனதே இல்லப்பா அப்படின்னு வருத்தத்தோட சொல்றது. இது வந்து பைசநாயகம் காதுல கேட்டுடுச்சு. கேட்டோன்னே பைசா திரும்பி உள்ள வந்துட்டாங்க. இவருடைய மனசு புண்படுமே சொல்லி பைசநாயகம் வந்து அவரோட பயானை கேட்டு கூர்ந்து கவனிச்சுட்டு அவரோட சந்தோஷப்படுத்தி தான் போனாங்க. இதுல என்ன தெரியுது? பைசநாயகம் அவங்க வந்து யாருடைய மனதையும் புண்படும்படி நடக்க மாட்டாங்க. நம்ம 3-4 பேர் சேர்ந்தா அஞ்சாவது ஒருத்தனை போட்டு கேலி செய்றோம், இது தவறு. பைசநாயகம் அவர்கள் நமக்கு அதை கற்றுத்தரல. ஆகவே நாம் பைசநாயகம் அவர்களின் வாழ்க்கையை பின்பற்றி அவர்களுடைய எல்லா படிப்பினைகளையும் பெற்று நாம் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.